எடப்பாடி பழனிசாமி மேற்கு மாவட்டங்களில் எப்படி ஒரு ஜாதி அரசியலை மேற்கொண்டாரோ அதே மாதிரி தென் மாவட்டங்களில் வாக்குக்காக ஒரு ஜாதி அரசியலை நடத்துகிறாரு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதிமுக அப்படிங்கிற கட்சி வந்து பார்த்திங்கன்னா சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட கட்சி. புரட்சி தலைவர் எம்ஜிஆராக இருக்கட்டும், புரட்சி தலைவி அம்மாவாக இருக்கட்டும், அதற்கடுத்து தலைமை தாங்கின ஐயா ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், எல்லாமே ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு இந்த கட்சியை வழிநடத்தி போனாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி முழுக்க முழுக்க இதை ஒரு ஜாதி அரசியலாக கொண்டு போகிறார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பார்த்தாலே தெரியும், நானும் வந்து கண்ணன் கூடத்துக்காரன் தான் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதி எனக்கு நீங்கள் வாக்களிங்கன்னு சொல்லி அவர் வந்து கண்ணன் கூடத்துக்கு கடிதம்லாம் எழுதினார். அப்படி இருந்துமே எடப்பாடி பழனிசாமி தலைமையை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஏற்றுக்கிறல. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து மோசமான ஒரு தோல்வியை சந்திச்சிச்சு. இப்போ அதிமுக பிளவுக்கு பின்னாடி முக்குலத்தோர் வந்து எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதனால் எதிர்க்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா 10.5% இடஒதுக்கீடு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி. இப்போ 10.5% இடஒதுக்கீடு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கொடுக்குறாங்க அப்படின்னா தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ஜாதியினருடைய முதுகுல குத்திட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அவருடைய சுயநல அரசியலுக்காக எடப்பாடி தொகுதியில் நம்ம நின்று ஜெயிக்கணுங்கிறதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த 10.5% இடஒதுக்கீடை கொடுத்தாங்க. தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து எதிர்ப்பு வந்து அதிகமாக கிளம்பிருச்சு முக்குலத்தோர் மத்தியில். இதை எப்படியாவது சமாளிக்கணும்னு சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி இப்போ புதுசாக ஒரு அரசியலை வந்து கையாண்டிருக்கிறார். இப்போ முக்குலத்தோர் வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து வெறுக்கிறதுக்கு முக்கியமான இரண்டு காரணம் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த 10.5%, இரண்டாவது பார்த்தீங்கன்னா அதிமுகவில் முக்கியமான ஒரு தலைமை பொறுப்பில் இருந்தவங்க எல்லாத்தையுமே வந்து டிடிவி தினகரன், திருமதி சசிகலா, ஐயா ஓபிஎஸ் இவங்களை பூரா வந்து கட்சியை விட்டு நீக்கி தான் ஒற்றை தலைமைக்கு வரணுங்கிறதுக்காக எல்லா தில்லாலங்கடி வேலையும் வந்து பார்த்தார். அப்போ அதிமுகவில் தலைமை பொறுப்பில் முக்குலத்தோர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி தான் முக்குலத்தோர் வந்து கடுமையாக வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ முக்குலத்தோர் வாக்குகளை அந்த எப்படியாவது வாங்கணும், நம்ம வந்து ஜெயிக்கணும், முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற கனவோடு இப்போ புதுசாக ஒரு ஜாதி அரசியலை கொண்டு வர்றாரு. தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் என வாழ்ந்து மறைந்த பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவருடைய குருபூஜை விழா நடைபெற இருக்குது. இந்த குருபூஜை விழாவுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து விரதம் எடுப்பாங்க, காவடி எடுப்பாங்க, பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி எல்லாமே ஒரு தெய்வமாக வாழ்ந்து மறைந்த சித்தரை வணங்கி விட்டு போவாங்க. அப்படி வாழ்ந்து மறைந்த பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து 13 கிலோ எடை கொண்ட அந்த தங்க கவசத்தை வந்து அணிவிச்சாங்க. இப்போ ஒவ்வொரு குரு பூசையின் போதும் வந்து கட்சியினுடைய அதிமுகவோட கட்சியினுடைய பொருளாளராக யார் யார் இருக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த தங்க கவசத்தை வந்து அந்த யார் வந்து விழா நடத்துகிறாங்களோ அவங்கள்ட்ட வந்து ஒப்படைப்பாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து இருந்த காலத்தில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கட்சியினுடைய பொருளாளராக இருந்தாங்க. அப்போது தான் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு வந்து அந்த 13 கிலோ எடை கொண்ட அந்த தங்க கவசமே வந்து அணிவிச்சாங்க. இதை இன்னைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு அப்படின்னா, எப்படியாவது வந்து முக்குலத்தோர் வாக்குகள் வந்து நம்ம எப்படியாவது வாங்கிடணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே ஜாதி அரசியலை கொண்டு போறாரு. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்துல எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தல் சுற்றுப்பயணத்துல பேசும்போது கூட சொன்னாரு, மதுரை விமான நிலையத்துக்கு வந்து பசும்பொன் தேவரையா பேரை வைக்க நாங்கள் பரிந்துரை செய்ய போறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா விருது வழங்கவும் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்க நாங்கள் வந்து வலியுறுத்த போறோம் அப்படிங்கிறதையும் வந்து பேசியிருந்தாரு. முக்குலத்தோருடைய வாக்குகளை வாங்குறதுக்கு எடப்பாடி பழனிசாமி இப்படியான வாக்குறுதியெல்லாம் அந்த இடத்துல வந்து கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உடனே வந்து என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, கிருஷ்ணசாமி வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து இப்போ நீங்கள் இமானுவேல் சேகரனுடைய பேரை வைக்க சொல்லி நாங்கள்லாம் வந்து பெரிய போராட்டங்கள்லாம் நடத்தியிருக்கோம். இங்கே வந்து ஒரு சாதி பிரச்சனையை வந்து உண்டு பண்ணுற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு, அவர் வாயை கொஞ்சம் மூடிக்கிட்டு இருக்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து பேசுகிறாங்க. ஆறாம் நாளே பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியிலிருந்து ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து விலகுறாங்க. இதே டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுமே வந்து இதை டாக்டர் கிருஷ்ணசாமியுமே எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சுக்கு வந்து கண்டனத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன, மேற்கு மாவட்டங்களை எப்படி கவுண்டர்களை வச்சு நம்ம வந்து அரசியல் செஞ்சு நம்ம வந்து அதிகமான இடங்களை பிடிச்சிடலாம்னு சொல்லி ஆசைப்படுறாரோ, அதே மாதிரி நம்ம மீது அதிருப்தியில் இருக்கக்கூடிய முக்குலத்தோருடைய வாக்குகளை நம்ம எப்படியாவது வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தேவர் திருமகனாருக்கு நாங்கள் பாரத ரத்னா விருது வழங்க நாங்கள் நடவடிக்கை எடுக்க மத்திய அரசு நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். அது மாதிரி ஒரு சொல்லி அங்கே வந்து பேசிட்டு இருக்காரு. இங்கே அப்போ தேவர் சமுதாயம் மட்டும் அந்த வாக்குகள் வந்து கிடைச்சா போதுமா அப்படிங்கிற மாதிரி மற்ற சமுதாயத்தினர் வந்து யோசிப்பாங்க இல்லையா? இப்போ அங்கே வந்து இமானுவேல் சேகரன் இருக்காங்க, சுந்தரலிங்கம் இருக்கிறாங்க, அங்கிட்டு வந்து வீரன் நலமுத்துன்னு இருக்காங்க, சுதந்திரத்துக்காக பாடுபட்ட எத்தனையோ தலைவர்கள் வந்து இருக்கிறாங்க. அவர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து எங்களுக்கும் பாரத ரத்னா கொடுங்க, நீங்கள் வலியுறுத்தி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவார்? அதிமுகங்கிறது மத சார்பற்று சாதி சார்பற்று இருந்த ஒரு கட்சியாக இருந்ததை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவருடைய சுயநலத்துக்காக, தனிப்பட்ட வாக்கு அரசியலுக்காக, தன்னுடைய ஆளுமையை நிரூபிக்கிறதுக்காக தென் மாவட்டங்களில் ஒரு ஜாதி பிரச்சனையை கொண்டு வர மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் உருவாயிருக்கு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன், கட்சியினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய திண்டுக்கல் சீனிவாசன் ஐயா பசும்பொன் ஐயா அவர்களுடைய அந்த 13 கிலோ எடை கொண்ட தங்க கவசத்தை இன்னைக்கு கமுதியில் கொண்டு போய் அந்த பசும்பொன்னில் கொண்டு போய் அவங்க யார் விழா நடத்துகிறாங்களோ அவங்கள்ட்ட கையில் வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து அந்த தங்க கவசத்தில் வந்து ஜொலிக்கிறாங்க. இது நமக்கு வந்து டக்குன்னு ஞாபகம் வர்றது என்னன்னா புரட்சி தலைவி அம்மா அப்படிங்கிறத நமக்கு வந்து ஞாபகம் வரும். இப்போ அங்கே அந்த தங்க கவசத்தை கொடுத்துட்டு திண்டுக்கல் சீனிவாசன் வந்து என்ன பேசுறாரு அப்படின்னா, பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு வந்து பாரத ரத்னா விருது வழங்க நாங்கள் வந்து பரிந்துரை செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். இதையெல்லாம் வந்து எதை காட்டுது அப்படின்னா, மேற்கு மாவட்டத்தில் அவர் எப்படி ஜாதி அரசியலை மேற்கொண்டாரோ அதே மாதிரி தென் மாவட்டங்களையும் வந்து ஒரு ஜாதி அரசியலை மேற்கொள்றாரு எடப்பாடி பழனிசாமி. முக்குலத்தோர் வாக்குகளை வாங்குறதுக்காகத்தான் இப்போ பசும்பொன் ஐயா தேவர் அவர்கள் மீது வந்து புதுசாக ஒரு பாசம் வந்துருச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு. 4.5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கும்போது இது தெரியலையா? இப்போ எதிர்கட்சியாக இத்தனை வருஷம் இருக்கும்போதும் இதே பிஜேபியை வலியுறுத்திருக்கலாமே, அப்பமா தெரியலையா? இப்போ எலெக்ஷன் நெருங்குற நேரத்தில் இதையெல்லாம் சொன்னாதான் முக்குலத்தோர் நம்ம நம்புவாங்க, அப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்ச்சியோடு தான் அரசியல் செய்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. ஒன்று தேவைப்படுது அப்படின்னா அவர் அதை அடைவதற்கு எந்த எல்லைக்கு வேணாலும் போவார். முக்குலத்தோர் வாக்குகளை வாங்குறதுக்காக இப்படியான ஒரு வேஷம் நாடகங்கள்லாம் போட்டு நடிக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதை ஏற்றுக்கவும் மாட்டாங்க. நீங்கள் வந்து முத்துராமலிங்க தேவர் அவருடைய இப்போ இது பெயரை வந்து விமான நிலையத்தில் வைக்கிறதா இருக்கட்டும், பாரத ரத்னா விருது வந்து இப்போ கொடுக்கறதாக இருக்கட்டும், இது எல்லாமே செஞ்சாலுமே முக்குலத்தோர் மக்கள் எடப்பாடி பழனிசாமியை நம்ப மாட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் என்னன்னு தெரியும். இப்போ இதற்கு முன்னாடி அவர் எப்படி எப்படியெல்லாம் வந்து முக்குலத்தோரை வந்து பகைச்சாருங்கிறது தெரியும். இந்த முக்குலத்தோருடைய வாக்குகளை வாங்குறதுக்கு எடப்பாடி பழனிசாமி இப்படியெல்லாம் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி முக்குலத்தோர் மக்கள் வந்து விரல் நுனியில வச்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியலை கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ அங்கே இருக்கக்கூடிய இப்போ தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன், RB Udhayakumar, Sellur Raju, Rajan Chellappa இவங்களை வச்சு எப்படியாவது நம்ம வந்து ஓட்டுகளை வாங்கிடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவங்க மூலியமாகவே வந்து இது தேவர் திருமகனாருக்கு வந்து அதிமுக சார்பில் பாரத ரத்னா விருது வழங்க நாங்கள் வந்து பரிந்துரை செஞ்சிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறார். இது எப்படி இருக்குன்னா இதுலேயும் ஒரு அரசியல் இருக்குது. ஏன்னா தேவர் திருமகனார் அவருடைய அந்த குருபூஜை விழாவிற்கு வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் வர இருப்பதாக ஒரு தகவல் இருக்குது. ஒருவேளை இவங்க வந்து பிஜேபி வந்து இந்த வாக்கு அரசியலுக்காக நம்ம வந்து முக்குலத்தோர் வாக்குகளை பெறணுங்கிறதுக்காக பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக மற்ற ஜாதியினர் வந்து இதை ஏற்றுக்கிற மாட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய நினைப்பு என்ன அப்படின்னா, எப்படியாவது பாரத ரத்னா விருது கொடுத்துட்டா எப்படி வந்து முக்குலத்தோர் மக்கள் வந்து நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லி நினைக்கிறாரு. அது முற்றிலும் தவறு. நீங்கள் பாரத ரத்னா விருது கொடுக்காட்டாலும் தேவர் முக்குலத்தோரை பொறுத்தளவில் தெய்வம்தான். முக்குலத்தோர் மக்களை பொறுத்தளவில் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவரை வந்து கடவுள் தான். நீங்கள் வந்து பாரத ரத்னா கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டாலும் சரி, மதுரை விமான நிலையத்துக்கு பேரை வச்சாலும் சரி வைக்காட்டாலும் சரி, நீங்கள் வச்சதுனால வந்து இப்போ தேவர் ஐயா அவர்கள் வந்து எல்லாரும் வணங்குறாங்க, வைக்காதனால வணங்கலை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. முக்குலத்தோர் மக்கள் வந்து பசும்பொன் ஐயா வந்து குலசாமியாக நினச்சி வருஷந்தோறும் அவங்களுடைய குரு பூஜையை வந்து வணங்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு செய்யக்கூடிய நேர்த்திக்கடனை வந்து செய்கிறாங்க. ஏன்னா வாழ்ந்து மறைந்த சித்தர் தான் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அவர்களை வச்சு நீங்கள் வந்து அரசியல் பண்ணணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டங்களில் வந்து அரசியல் பண்ணுறது அங்கே இருக்கக்கூடிய முக்குலத்தோர் மக்கள்கிட்ட இருந்து வாக்குகளை வாங்குறதுக்காக மட்டுமே தவிர வேற ஒன்றும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அடிப்படையாக யோசிக்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் மேற்கு மாவட்டங்களில் நம்மளுடைய ஜாதியினர் இருக்கிறாங்க, பெரும்பாலும் ஓட்டு போட்டுருவாங்க. தென் மாவட்ட மக்கள் தான் நம்ம வந்து எதுக்குறாங்க, நம்ம இந்த மாதிரியான நடவடிக்கைலாம் எடுத்திருக்கோம், பாரத ரத்னா விருது வழங்க போகிறோம், இது விமான நிலையத்துக்கு பெயர் சூட்ட போகிறோம், இப்படிலாம் நம்ம வந்து பேசினோம்னா, ஓ நமக்காக எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாருப்பா, நம்ம வணங்குற தெய்வத்துக்காக அவர் வந்து இதெல்லாம் செய்யறேன்னு சொல்கிறாரு, அவருக்கு வந்து ஓட்டு போடுன்னு சொல்லி எல்லாரும் வந்து ஓட்டு போட்டுருவான்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி நினப்பு பொழப்ப கெடுக்கும். முக்குலத்தோர் மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி எந்த காலத்துலையும் வந்து ஏற்றுக்கிற மாட்டாங்க. நீங்கள் பாரத ரத்னா விருது கொடுங்க, கொடுக்காம போங்க, பேர் வைங்க வைக்காம போங்க, அது வேற விஷயம். முக்குலத்தோர் மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை நம்ப மாட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்னன்னா இது ஒரு ஜாதி ரீதியான அரசியலை முன்னெடுத்துக்கிட்டு போறாரு. பிஜேபி ஒருவேளை பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க அப்படின்னா பிஜேபி தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டு வருது. அது இப்போ முழுசாவே வந்து இப்போ அழிஞ்சு போகும். அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் உருவாயிருக்கு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவில் என்ன அப்படின்னா, வாக்கு அரசியலுக்காக நடக்கணும், வாக்கு வேணும், முக்குலத்தோர் வாக்கு வேணும்னா எந்த எல்லைக்கு வேணாலும் போவார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை முக்குலத்தோர் மக்கள் நம்ப மாட்டாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையும் கூட. நன்றி, வணக்கம்.